வணக்கம் மாணவர்களே, நான் திருமதி மாசிலாமணி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, ஏல விவசாயிகள் சங்க கல்லூரி, Bodinayakanur. இப்பொழுது நாம் பார்க்க போகின்ற தலைப்பு கண்ணதாசன் கவிதைகளில் பாரதப்பூச்செண்டு என்ற தலைப்பில் உருவான கவிதையை பார்க்க போகிறோம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் 24 ஜூன் 1927ஆம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சிறு கூடல்பட்டியில் சாத்தப்பன் விசாலாட்சி ஆகியோரின் தம்பதிகளுக்கு மகனாக, எட்டாவது மகனாக பிறந்தார். இவர் தனது ஆரம்ப கல்வியை சிறு கூடல்பட்டியிலும் பின்னர் அமராவதி புதூர் உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை படித்தார். பின்னர் 1978ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்தார். இவரது படைப்பான சேரமான் காதலி என்ற படைப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது. இவர் மிகச்சிறந்த பாடலாசிரியர், அரசியல்வாதி, திரைப்பட தயாரிப்பாளர், இலக்கிய ஆசிரியர் என பல துறைகளில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர். இவருடைய கவிதைகள் கண்ணதாசன் கவிதைகள் என்ற பெயரில் 7 தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. அர்த்தமுள்ள இந்து மதம், மனவாசம், வனவாசம் ஆகியவை இவருடைய மிகச்சிறந்த படைப்புகளாகும். இவர் தென்றல், திருமகள், சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன், திரை ஆகிய இதழ்களின் ஆசிரியராகவும் இருந்தார். இவருடைய திரைப்பட பாடல்கள் 2 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இவர் சிறந்த வசனத்திற்கான தேசிய விருது 1961 வழங்கப்பட்டது. இவர் 1981ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் நாள் தனது உடல்நிலை சரியில்லாததன் காரணமாக இவ்வுலக வாழ்வை விட்டு நீத்தார். இவர் 1943இல் திருவொற்றியூரில் ஒரு ஜெராக்ஸ் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். ஒரு பத்திரிகை ஆசிரியர் பணிக்கு சென்ற பொழுது அவரது இயற்பெயரான முத்தையா என்ற பெயரை மாற்றி புனைப்பெயரான கண்ணதாசன் என்ற பெயரை மாற்றி வைத்து கொண்டார். பாரத பூச்செண்டு. பாரதம் என்னும் பூச்செண்டில் 14 மலர்கள் உண்டு. நீரதில் தேனை மாந்தும் நிகரிலா மனித வண்டு. மெல் இலை தனி பண்பாடு ஊரெல்லாம் உறவென்றெண்ணி உயர்கொடி நம்மவர் நாடு. பனிமலையாம் இமயமலையில் தொடங்கி கன்னியாகிய குமரி பாடிடும் கடைக்கோடி வரை தனியான ஒரு நாகரிகம் தழைத்து வளர்வதைக் கண்ட பின்பு தனித்தனியான உணர்வுகளை கொள்ளும் தன்மைக்கு இங்கு நியாயமே கிடையாது. இனியும் ஒரு பிறவி இருந்தால் யாருக்கும் நல் வாழ்க்கை கிடையாது என்பதனை பனிமலை தொடங்கி தனியொரு நாகரிகம் தழைப்பதை கண்ட பின்னால் தனித்தனி உணர்வு கொள்ளும் தன்மைக்கு முறையே இல்லை. இனியொரு பிரிவு நேரின் எவருக்கும் நல் வாழ்க்கை இல்லை. பூக்களை சேர்த்து கட்டும் பூவையர் திறமை போல மாக்கலை திறமை கொண்ட மன்னவன் நேருவின் பேரால் ஈக்களால் சூழப்பட்டு இனிக்கின்ற தனியாய் நிற்கும் வாக்கிது உண்மை ரத்தம் வழங்குவோம் ஒருமை காக்க என்று பாரதம் என்ற பூச்செண்டில் பல மலர்களாகிய மதங்கள் இருக்கலாம், இனங்கள் இருக்கலாம், ஜாதிகள் இருக்கலாம், வேற்றுமை இருக்கலாம். எனினும் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது மட்டுமே நமது இந்திய பண்பாடாகும். வேர் அதன் ஒருமைப்பாடு, இலைகள் அதன் பண்பாடு. அனைவரும் உறவினர் என்று எண்ணி கொடிதான் நம் எண்ணி உயர்கின்ற நமது தேசிய கொடிதான் நம் நாடு. ஆகவே நமக்குள் தனிப்பட்ட உணர்வுகள் இருக்கக்கூடாது, அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்ற ஒருமைப்பாட்டை வலியுறுத்தி பாரதத்தை ஒரு பூச்செண்டாக உருவகப்படுத்தியுள்ள விதம் மிகவும் சிறப்பானது. அப்போதைய பிரதமராக இருக்கிற ஜவஹர்லால் நேருவின் பெயரால் சூழப்பட்டு, அவருடைய பெயரால் அவருக்கு கீழ் இருக்கும் நாம் அவருடைய பெயரையே சூழப்பட்டு இனிக்கின்ற கனி போல நிற்கும். இது உண்மையான வாக்கு. நம் ஒற்றுமையை காக்க நாம் இரத்தத்தை வழங்கவும் தயாராக இருப்போம் என்று கண்ணதாசன் பாரத பூச்செண்டு என்ற கவிதையின் வாயிலாக நமக்கு உணர்த்துகிறார். இதனை இவருடைய கவிதைகளை இவர் இறந்த பின் இவரை போற்றும் வகையில் தமிழ்நாடு அரசு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் புதிய பேருந்து நிலையம் அருகில் கவியரசு கண்ணதாசனுக்கென ஒரு மணி மண்டபம் அமைத்துள்ளது. 2 தளங்களை கொண்ட இந்த மணி மண்டபத்தில் கவியரசு கண்ணதாசனின் மார்பளவு சிலை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. மேல்தளத்தில் அரங்கமும் கீழ்த்தளத்தில் 2400 நூல்களுடன் ஒரு நூலகமும் இயங்கி வருகிறது. கண்ணதாசன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்படங்கள் அங்கே கண்காட்சியாக வைக்கப்பட்டுள்ளது. நன்றி.